ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்திக்க பழகு நிகழ்ச்சியில் ஒரு கதை பார்ப்போம். vidakandan கதை. விடாக்கண்டன்னா என்னன்னு தெரியுமா? ஒரு பொருளை தனக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒருத்தன் விடவே மாட்டான். அந்த பொருள் கிடைச்சாதான் அந்த இடத்த விட்டே போவான். அவன் தான் vidakandan. கொடாகண்டன்றவன் ஒருத்தன் இருக்கான். கொடாகண்டன்னா என்னன்னா, ஒரு பொருள் கொடுக்கவே கூடாது அப்படின்னு முடிவு எடுத்தவன் தான் kodakandan. நம்ம இன்னைக்கு விடாக்கண்டனுடைய கதை பார்ப்போம். சோழையன்னு ஒருத்தன் இருந்தானா ஒரு கிராமத்துல. அவனுக்கு நிறைய நிலம் இருந்துச்சு. ஆனா அவன் அவனுடைய நிலம் நல்ல வளமா வளர்ந்து நல்லா செழிப்பா இருந்துச்சான். அவனுக்கு அந்த நிலத்து மூலமா நல்ல வருமானமும் கிடைச்சிது. ஆனா சோழையனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வீடு வாசல் சொத்து எல்லாம் அதிகமா இருந்தாலும் ரொம்ப கஞ்சத்தனமா இருப்பான். யாருக்குமே ஒரு பொருள் கூட கொடுக்க மாட்டான். ஆனா அவனுக்குன்னு ஒரு ஆள் வந்து சேர்ந்தான் பாருங்களேன். அவன் யாருன்னா ஒரு ஏழை கிழவன். அந்த கிழவனுக்கு சாப்பாடுக்கே வழி இல்லாம இருந்துதான். அந்த கிழவன் என்ன பண்ணாரு, சோழையன்ட்ட, ஐயா எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அப்படியே இல்லைன்னா உங்க வயல்ல விளையுது இல்ல, அது இந்த பயிர்ல கொஞ்சம் கொடுங்க, நீங்க ஒவ்வொரு நாளைக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கொஞ்சமா நான் சேர்த்து ஏதாவது ஒரு என்னோட வயிற்று பொழப்ப நான் தள்ளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அதுக்கு சோழையன் என்ன பண்ணனா, சரி நான் இன்னும் கதிர் முத்தி பெருசா இன்னும் வளரல, பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் அறுவடை செய்யறதுக்காக நான் ஆள்லாம் வச்சு அறுவடை செய்வேன், அப்போ வந்தீங்கன்னா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஆண்டி கிழவனை அன்னைக்கு பேசி அனுப்பியிருப்பானான். ஆனா அடுத்த நாள் என்ன பண்ணிட்டான், அந்த கிழவன் சோழையனை பார்த்து வர ஆரம்பிச்சிட்டான். சரி இன்னைக்கு நீங்க தரேன்னு சொன்னீங்கல்ல, அந்த தானியங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க வந்தானாம். ஆனா அந்த அறுவடை செஞ்ச நெல் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, குவியல் குவியலா இருந்தது. ஆனா முதல் எடுத்தோடனே தானம் கொடுத்தாக்கா அது அப்படியே போயிடும், நமக்கு நல்ல வருமானம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோழையன் என்ன பண்ணுவான், இன்னைக்கு யாருமே வாங்கறதுக்கு வரவே இல்லை, அதனால உனக்கு நாளைக்கு தர்றேன், அப்ப நீ ஒரு பையன் நீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டி கிழவனை அனுப்பிடுவாராம். அந்த கிழவன் என்ன பண்ணிடுவான், சரி இன்னைக்கு நமக்கு தர கிடைக்கல, அதனால சரி நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க பார்ப்போம், அவர் என்ன நல்ல வியாபாரம் பண்ணி நல்ல பெரிய ஆள் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் வாங்கிக்கலாம் நம்மளுடைய பங்கை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாராம், போயிடுவாராம் வீட்டுக்கு. சோழன் என்ன பண்ணா, கொடா கண்டனா இருந்திருக்கான். அந்த ஆண்டி கிழவனை நம்ம என்ன பண்ணணும், ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே சோழன் என்ன பண்ணானா, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தானாம். சரின்னு ஒரு நாள் என்ன பண்ணா, நீனு நெல் அறுவடை பண்ண இந்த வயல் நிலத்துக்கெல்லாம் வராத, ஆனால் நீ என் வீட்டுக்கு வா, உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுவாரு, அந்த ஆண்டி கிழவனை வீட்டுக்கு அனுப்பிடுவாராம். அனுப்புனோடனே அடுத்த நாள் என்ன நடந்திருக்குன்றத அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.